ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பிருந்தாவுக்கும் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக ஏற்பாடு பண்ணவும் அப்போ வந்து பிருந்தா வந்து வராங்க. வந்ததுமே உடனே கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து பிருந்தா வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் கீழேயே படுத்துக்கோங்க அப்படிங்கும்போது, என்ன சொல்லிட்டு இருக்கிற, நம்மளுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நைட் ஆச்சு அப்படிங்கும்போது, அதெல்லாம் கிடையாது, நம்மளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சுன்னா 48 நாள் விரதம் இருந்து நான் கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால நீங்கள் கீழேயே படுத்துக்கோங்க, இல்லைன்னா நான் வேணால் கீழே படுத்துக்கிடுது அப்படிங்கவும் கார்த்தி உடனே கோவிச்சுக்கிட்டு அங்கே வெளியே வரவும் அப்போ அங்கே வந்து மாறனும் ராகவும் உட்காந்துருக்குறாங்க. என்னடா என்னாச்சு அப்படிங்கவும் அப்போ நடந்தது சொல்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து மாறனும் ராகவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா நான் வேதனையோட வந்திருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கவும், அடுத்தவங்க பார்த்தோம்னா விஜய் வீட்டில் வந்து ஒரே சத்தமாக கேட்டுட்டு இருக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மூணு பேரும் வராங்க. வந்து பார்க்கும்போது விஜய் வந்து தன்னுடைய கணவர் பாலாஜியை போட்டு அவங்க அடி அடின்னு அடிச்சு அவங்க வந்து வெளியே தள்ளிட்டு இருக்கவும், இதை பார்த்ததுமே மாறன் வந்து சொல்றாங்க, இது என்னது புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஓஹோ பாலாஜி வந்திருக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ விஜய் வந்து பாலாஜி கிட்ட சொல்றாங்க, எதுக்காகடா நீங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்ன விஜய் நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, என் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்றதுக்காக நான் வந்திருக்கிறேன், நீ என்னன்னா என் வெளியே தள்ளுறீ அப்படிங்கும்போது, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, இந்த விளையாட்டுல நீ என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கவும் அப்போ வந்து இவங்க மூணு பேருமே சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன விஜய் உன் புருஷன் வந்திருக்கிறான், நீ என்னன்னா அவனை அடிச்சு பத்தி வெளியே துரத்திட்டு இருக்கிறிய, அவன் வந்து உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான் தெரியுமா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க எரிச்சலோட விஜயும் அவங்க அம்மாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியாடி நம்ம படுற வேதனையை பார்த்துட்டு அவன் வேணும்னே நம்மளை வெறுப்பேத்துற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ விஜய் வந்து பாலாஜிட்ட சொல்றாங்க, இங்க பாரு தேவையில்லாம அங்க இருந்து போயிரு, உன்னாலதான் நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன், இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளதான் நான் இருந்திருப்பேன், நீ தான் கோர்ட்ல வந்து அவனுக்காக சாட்சி சொல்லி நீ என்னுடைய வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிட்ட அப்படிங்கும்போது, இங்க பாரு விஜய் அப்படிலாம் ஒன்றும் ஆகலை, நம்ம ரெண்டு பேரும் தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக நீ வந்து அந்த வீட்டில் போய் இருக்கணும், நான் சொல்றதை கேளு, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கவும், சந்தோஷமான வாழ்க்கையா ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பாலாஜி போட்டு அடிக்கவும் பாலாஜி நேரம் அங்கே வராங்க. அப்ப மாறன் வந்து பாலாஜியை அழைச்சிட்டு வராங்க. உடனே என்ன பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, பாருங்க உங்களால என் பொண்டாட்டியை இன்னைக்கு அடிச்சு வெளியே பத்தி விட்டுட்டா, இதுக்கெல்லாம் நீங்க தானே காரணம், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு நான் கோர்ட்ல பேசுனதுனால தானே இன்னைக்கு அவ என்னை வெறுத்து ஒதுக்கிட்டா அப்படிங்கவும் உடனே மாறன் வந்து சொல்றாங்க, உங்க பாரு பாலாஜி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, விஜயும் உன்னையும் சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, அது வரைக்கும் நீ என் வீட்டிலே இருக்கலாம் அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற உங்க வீட்லயே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா உன்னை நல்லா நான் பாத்துக்கிறேன், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன இருந்தாலும் சரிதான், அன்னைக்கு எங்களை காப்பாத்தினது நீ தானே, அப்படி இருக்கும்போது உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு தானே, அதனால எங்க வீட்டுல இரு வான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகவும் அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க வள்ளியும் ராமச்சந்திரன் வீரா இவங்க மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. எதுக்காக இவன் இங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு வள்ளியும் ராமச்சந்திரன்னு கேட்கவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் இவனுங்க நான் அழைச்சிட்டு வந்து அப்படிங்கும்போது, என்ன காரணம், எதுக்காக தேவையில்லாம இவனெல்லாம் அங்கே அழைச்சிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நம்ம தான் அந்த விஜயோட உறவே சங்காத்தமே வேண்டான்னு சொல்லியாச்சுது, அப்புறம் எதுக்காக இவனுங்க அழைச்சிட்டு வர அப்படிங்கும் இப்போ வீராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் மாறா, எதுக்காக நீ பாலாஜி அங்கே அழைச்சிட்டு வந்து அப்படிங்கும்போது எல்லாம் ஒரு காரணத்துக்காக வீரா அப்படின்னு சொல்லவும், என்ன காரணம் அப்படிங்கும்போது நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாலாஜி மேலே ரூம் இருக்குது, நீ போய் படுத்துக்கோ அப்படிங்கவும் உடனே பாலாஜி அங்கே வந்து போகிறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, சரி மாறன் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறான்னா கண்டிப்பாக அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து வீரா வந்து அவங்க மாறனை அழைச்சிட்டு போகிறாங்க. எதுக்கு மாறா பாலாஜி எங்கே வந்து அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நம்ம தான் அவள் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கியாச்சுல, அவள் தான் பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறா, நீயும் பாலாஜியை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டேன்னா தேவையில்லாமல் நம்மகிட்ட அவள் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா அப்படிங்கும்போது, என்ன வீரா நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, நானும் கார்த்தி இன்னைக்கு இங்கே வந்து இருக்கிறோன்னா அதுக்கு பாலாஜி தானே காரணம், அவன் மட்டும் அன்னைக்கு கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லலைன்னா கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன இருந்தாலும் சரிதான், விஜயோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான், அப்படி இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக அவனை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்ல அப்படிங்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த பாலாஜி வந்து என்னதான் நம்மளுக்காக வந்து பேசினாலும் ஒரு ஏடா குணம் பிடிச்சவன், அது மட்டும் இல்லாமல் அந்த விஜயை பற்றி உனக்கு தெரியும்ல, பாலாஜி நம்ம வீட்டில் இருந்தானா கண்டிப்பாக வந்து அவளுடைய கோவத்தை தான் நம்ம வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும், ஏற்கனவே அவள் ஆட்டம் போட்டுட்டு இருப்பா, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லும் போது நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுமே அங்கே பார்க்கும்போது வந்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க மாறன். அதாவது அவங்க ரெண்டு பேரையும் விஜயும் பாலாஜியும் சேர்த்து வைக்கிற மாதிரிக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அவங்க போட்டிருக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ எல்லாரும் ஆளாளுக்கு விஜயை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்போ என்னன்னா பாலாஜி கூட கல்யாணம் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது, இதெல்லாம் என்னது, இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விஜயை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ விஜய் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இந்த நிற்கிறான் பாரு மாறணும் அந்த பாலாஜியும் தான் அப்படிங்கும்போது அப்போ விஜய் வந்து சொல்றாங்க, என்ன என்னை வெறுப்பேத்துன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, ஓஹோ அதை கண்டுபிடிச்சிட்டியா நீ அப்படின்னு மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கவும் இவங்களாம் எல்லாரும் திட்டத்தை பார்த்துட்டு எல்லாருமே நின்று வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிருந்தா சொல்றாங்க, மாமா மாறன் மாமா நீங்க நல்லா பண்ணி நீங்க போங்க, இவளுக்கெல்லாம் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே பாலாஜி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அவளோட சேர்த்து வச்சிருங்களா அப்படிங்கும்போது அதுக்கு தானே இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், அதெல்லாம் நான் சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிக்கிட்டு இந்த கதையை வந்து வேற மாதிரிக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது வேற ஒரு ஊருக்கு போற மாதிரி இருக்கவும் அந்த ஊர்ல வந்து கங்கான்னு ஒருத்தவங்களோட கதை வந்து முடிஞ்சிருக்கு போலுக்கு. அந்த கங்கா பார்த்தோம்னா அவங்க வீராவோட உடம்புல வர மாதிரிக்கு காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு வீட்டுக்கு வரவும் உடனே வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து அதாவது ராமச்சந்திரன் குடும்பத்தோட அந்த வீட்டுக்குள்ள போகவும் எல்லாரையும் அவங்க வரவேற்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அவங்க சாப்பாடுலாம் பரிமாறிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த ஊர்ல கோயில் எங்க இருக்கு அப்படிங்கவும் இந்த ஊர்ல கோயிலே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த ஊர்ல கோயிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவர் வந்து அவங்க வீரா வந்து அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கும் அந்த கங்காங்க ஒரு கேரக்டருக்கும் வந்து பிடிக்காத போலுக்கு. அந்த கங்கா வந்து அவங்க பார்த்தோம்னா இப்போ வீரா உடம்புல தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஒருத்தர் வீட்டுக்கு ராமச்சந்திரன் வந்திருக்கிறாங்களா, அவங்க வந்து தனியாக நின்று அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கவும் அப்போ அப்படியே வந்து வீரா வந்து அவங்க பின்னாடியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க.
பின்னாடி நிற்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வரவும் அப்போ அவர் வந்து அங்கே போகிற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து மாறன் வந்துருந்தாங்க. மாறன் பார்த்ததுமே வீராவோட செய்கை எல்லாமே வேற மாதிரி இருக்குது, இது ஏன் இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவை பார்த்து அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அவங்க திரும்பியே பார்க்கவே இல்லை. அப்போ மாறன் வந்து வீரா வீரான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க திரும்பியே பார்க்காம இருக்கிறாங்க. அவங்க பார்த்தோம்னா வந்து அவர் போறாருல, அவரையே அவங்க பார்த்து மறைச்சிட்டு இருக்கவும் அப்போ மாறனுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலையே, ஏன் நம்ம வீராவை கூப்பிட்டுட்டே இருக்கிறோம், அவ திரும்பாம அப்படி நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தேகப்பட்டுட்டு உடனே வீரா பக்கத்துல வாராங்க. வந்ததுமே அவங்க கையை பிடிச்சி அவங்க திருப்பவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து முறைச்சு பார்க்குறாங்க. முறைச்சு பார்த்ததுமே வீரா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க எதிர்பார்க்காம ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மாறனோட கழுத்தை பிடிச்சு அவங்க கதையை முடிக்கிறதுக்காக வீரா வரவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரா என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து அவங்க தள்ளி விடவும் அப்போ அவங்க கீழே போய் விழுறாங்க. விழுந்ததுமே வந்து உடனே வந்து அவங்க மாறனை பார்த்து முறைச்சிக்கிட்டு என்கிட்டயே உன் வேலையை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் நான் வந்து யாருன்னு நினைச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இப்போ மாறன் வந்து சொல்றாங்க, வீரா உனக்கு என்னாச்சு வீரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஒன்றும் வீரா கிடையாது, நான் கங்காவாக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, இன்னி கங்காவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்படியே வந்து அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. மாறனுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆக மொத்தத்துல வீரா உடம்புல ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்கிறா, அவ வந்து அந்த அவரை பழி வாங்குறதுக்காக வந்திருக்கிறா போலுக்கு அப்படின்னு மாறன் வந்து ஓரளவுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு சாமியாரை போய் பார்க்க போறாங்க மாறன் வந்து. அப்ப நடந்ததெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு என் உன்னுடைய ஒய்ஃபோட உடம்புல கங்கான்னு ஒரு பொண்ணு வந்து இருக்கிறா, அவ எதுக்காக அப்படி வந்தா, ஏன் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா அவ வந்து யாருடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறா, நீங்க தான் என்னுடைய ஒய்ஃப் வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி திடீர்னு பார்த்தோம்னா அவங்க வந்து கதையை வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. வீரா உடம்புல வந்து ஒரு பொண்ணு புகுந்த மாதிரிக்கும் அவங்க வந்து ஒருத்தருடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்த மாதிரிக்கும் இதனால வந்து வீராவுக்கு என்ன நடக்க போகுது, வீராவை வந்து எப்படி மாறன் வந்து அந்த கங்கா பொண்ணுகிட்ட இருந்து அவங்க காப்பாற்ற போறாங்க, அடுத்துதான் அந்த கதையை வந்து என்ன மாதிரிக்கு கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.